வணக்கம். ரோபோட்கள்லாம் எப்படி இவ்ளோ துல்லியமா, இவ்வளவு புத்திசாலித்தனமா வேலை செய்யுதுன்னு என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் நாம பள்ளிக்கூடத்துல படிச்ச ஒரு சிம்பிளான கணித கொள்கை தான். வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வானத்துல பறக்கிற ஒரு ட்ரோன், ஒரு ஃபேக்டரியில வேலை செய்யற ஒரு ரோபோ கை, அப்புறம் ஹைவேல ஒரே ஸ்பீட்ல போற உங்க காரோட க்ரூஸ் கண்ட்ரோல். இது மூணும் ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத மாதிரி தோணும் இல்லையா? ஆனா அது எல்லாத்துக்கும் பொதுவா ஒரு அடிப்படை சக்தி இருக்கு. அது என்னவா இருக்கும்? ஆமாங்க, அந்த சூப்பர் பவர் தான் அக்யூமுலேஷன், அதாவது திரட்டுதல். நாம இதை இன்டிகிரேஷன்னு சொல்லுவோம். இது சும்மா நம்பர்ஸ கூட்டுற மாதிரி இல்ல. நேர போக்குல நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன மாற்றத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய முழுமையான உண்மையை நமக்கு காட்டுற ஒரு சக்தி இது. சரி, அப்போ இந்த திரட்டுதல்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாமா? பொதுவா கால்குலஸ்னு சொன்னாலே ஒரு பெரிய விஷயத்த சின்ன சின்னதா உடைச்சு ஆராயறதுன்னு தான் நினைப்போம். ஆனா இங்க நாம அதுக்கு நேர்மாறா சின்ன சின்ன துண்டுகளை வச்சு ஒரு பெரிய உலகத்தை எப்படி உருவாக்குறோம்னு பார்க்க போறோம். கால்குலஸ்க்கு ரெண்டு முகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்னு வகையிடல், அதாவது Differentiation. அது ஒரு போட்டோ எடுக்கிற மாதிரி, அந்த ஒரு செகண்ட்ல என்ன நடக்குதுன்னு மட்டும்தான் காட்டும். ஆனா அதோட இன்னொரு முகமான தொகையிடல், அதாவது இன்டகிரேஷன், அப்படி இல்ல. அது ஒரு முழு வீடியோ மாதிரி, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முழு கதையும் நமக்கு சொல்லும். ரோபோக்களுக்கு இந்த முழு கதை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜத்துல இது எங்க பயன்படுது? வாங்க, ஒரு நிஜ உலக உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். ரோபோக்கள் எப்படி நகருது, எல்லாத்தையும் விட முக்கியமா தான் இப்போ எங்க இருக்கோன்னு ஒரு ரோபோக்கு எப்படி தெரியும்?
இது ஒரு பெரிய இன்ஜினியரிங் சேலஞ்ச். யோசிச்சு பாருங்க, ஒரு ட்ரோன் கிட்ட அதோட வேகம் எவ்ளோ கூடுது குறையுதுன்னு சொல்றதுக்கு மட்டும்தான் ஒரு சென்சார் இருக்கு. அதை மட்டும் வச்சுக்கிட்டு வானத்துல அவ்ளோ உயரத்துல பறக்கும்போது நான் இப்போ கரெக்டா எங்க இருக்கேன்னு அதுக்கு எப்படி தெரியும்?
இதுக்கு பதில் தான் டெட் ரெக்கனிங். இங்கதான் நம்ம ஹீரோ, அதாவது இன்டகிரேஷன் வேலைக்கு வருது. ஃபர்ஸ்ட், ட்ரோன் அதோட முடுக்கத்தை, அதாவது ஆக்சலரேஷனை ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அளக்குது. ரெண்டாவது, இந்த அளவுகளை எல்லாம் ஒன்னா சேர்த்து, அதாவது இன்டகிரேட் பண்ணி அதோட வேகத்தை, வெலாசிட்டிய கண்டுபிடிக்குது. மூணாவது, இப்போ கிடைச்ச வேகத்தை மறுபடியும் இன்டகிரேட் பண்ணி ட்ரோன் எவ்ளோ தூரம் நகர்ந்திருக்கு, அதோட கரெக்ட் லொகேஷன் என்னன்னு கண்டுபிடிக்குது. பாத்தீங்களா, சின்ன சின்ன துண்டு தகவலை வச்சு ஒரு பெரிய உண்மையை எப்படி உருவாக்குறோன்னு.
ஓகே, ஒரு ரோபோ எப்படி நகருதுன்னு பார்த்தாச்சு. இப்போ அதோட மூளைக்குள்ள, அதோட எலக்ட்ரானிக் சர்க்கியூட்குள்ள போலாம். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இங்கேயும் அதே திரட்டுதல் கொள்கை தான் வேலை செய்யுது. ஆனா இங்க அது ஒரு மெமரி மாதிரி செயல்படுது.
எலக்ட்ரானிக்ஸ்ல ரொம்ப முக்கியமான ரெண்டு பாகங்கள் இருக்கு, கெப்பாசிட்டரும் இண்டக்டரும். ஒரு கெப்பாசிட்டர்ல இப்போ எவ்வளவு வோல்டேஜ் இருக்குங்கிறது இதுக்கு முன்னாடி அதுக்குள்ள எவ்வளவு கரண்ட் பாஞ்சதோ அதோட மொத்த கூட்டுத்தொகை தான். அதே மாதிரி தான் இண்டக்டரும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பாகங்களுக்கு கடந்த காலத்துல என்ன நடந்ததுன்னு ஒரு வகையில ஞாபகம் இருக்கு.
இப்போ நாம இந்த பகுதியோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். ஒரு ரோபோவோட இயக்கம், எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் இல்லாம அதோட உண்மையான மூளை, அதாவது அதோட கண்ட்ரோலர் எப்படி இந்த திரட்டுதல் கொள்கையை யூஸ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்த கணிதத்தை ஒரு மெமரியா யூஸ் பண்ணி ஒரு ரோபோவை எப்படி ஸ்மார்ட்டா செயல்பட வைக்குதுன்னு பார்க்கலாமா? ரோபோக்களோட மூளைய கண்ட்ரோலர்னு சொல்லுவோம். அதுல ரொம்ப பரவலா யூஸ் பண்றது பிஐடி கண்ட்ரோலர். இந்த பிடி எல்லாம் இப்போ நமக்கு வேண்டாம். ஆனா அந்த நடுவுல இருக்கிற ஐ இருக்கே, அதுதான் இன்டெக்ரல், நம்மளோட ஹீரோ. இதுதான் ஒரு ரோபோவோட உண்மையான கணித ஞாபக சக்தி. சரி, இத ஒரு சின்ன கதை மாதிரி பார்க்கலாம். ஒரு ரோபோ கை ஒரு வெயிட்டான பொருளை ஒரு குறிப்பிட்ட உயரத்துல தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு. ஆனா அந்த வெயிட் காரணமா அது இருக்க வேண்டிய உயரத்தை விட லேசா ஒரு மில்லிமீட்டர் கீழே இறங்கிடுது. இது ஒரு சின்ன தப்பு தான். ஆனா அந்த தப்பு தொடர்ந்து அங்கேயே இருக்கு. இப்பதான் நம்ம ஐ, அதாவது இன்டெக்ரல் உள்ள வருது. அது ஒரு மெமரி மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்குது. அது பாக்குது, ஓ, ஒரு மில்லிமீட்டர் எரர் இருக்கா? ஓகே, ஒரு செகண்ட் கழிச்சும் அதே எரர், ம், இதையும் நோட் பண்ணிக்கிறேன். ரெண்டு செகண்ட் கழிச்சும் அதே எரர். இப்படியே ஒவ்வொரு நொடியும் அந்த சின்ன தப்பத்தான் கணக்குல சேர்த்துக்கிட்டே வருது. நேரம் போக போக இந்த சேர்க்கப்பட்ட பிழை ஒரு டேம்ல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஏறுற மாதிரி பெருசாயிட்டே போகுது. இந்த திரட்டப்பட்ட பிழை ஒரு அளவுக்கு மேல போனதும் கண்ட்ரோலர், அடடா, இந்த பிரச்சனை இன்னும் தீரலையே, இத சரி பண்ணியே ஆகணும்னு ஒரு முடிவுக்கு வருது. உடனே அதோட சக்திய அதிகப்படுத்த ஆரம்பிக்குது. அப்படியே சக்திய கூட்டிட்டே போய் கடைசியா அந்த ரோபோ கைக்கு ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா புஷ் கொடுக்குது. அவ்வளவுதான், அந்த ஒரு மில்லிமீட்டர் தொலைவு சரியாகி பொருள் கரெக்டான உயரத்துக்கு போயிடுது. இப்போ பிழை ஜீரோ. இதுதான் அந்த கணித நினைவகத்தோட பவர்.
நாம இப்போ பார்த்தோமே, அந்த சின்ன ஆனா விடாம தொடர்ற பிழை, அதுக்கு டெக்னிக்கலா ஸ்டெடி ஸ்டேட் எரர்னு பேரு. எந்த ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்லயும் இந்த மாதிரி பிழைய முழுசா சரி செய்யணும்னா அதுக்கு இன்டெக்ரல் கண்ட்ரோல் மட்டும்தான் ஒரே வழி. ஒரு வகையில இது கடந்த கால தவறுகள்ல இருந்து கத்துக்கிட்டு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற மாதிரி.
கடைசியா ஒரு ரோபோ தன்னோட சுற்றுப்புறத்தை எப்படி உணருது, அதாவது சென்ஸ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சென்சார்கள் உதவுதுன்னு நமக்கு தெரியும். ஆனா இங்கேயும் நம்ம இன்டகிரேஷனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
நிறைய சென்சார்கள் ஒரு ரேட், அதாவது ஒரு விகிதத்தை தான் அளக்கும். உதாரணத்துக்கு ஒரு பைப்ல ஒரு நிமிஷத்துக்கு எவ்ளோ தண்ணி போகுதுன்னு சொல்லும். ஆனா நமக்கு மொத்தமா எவ்ளோ தண்ணி போயிருக்குன்னு தெரியணும்னா என்ன பண்ணுவோம்? சிம்பிள், அந்த ரேட்டை நேரத்தோட சேர்த்து திரட்டணும், அதாவது இன்டகிரேட் பண்ணணும். இதே லாஜிக் தான் ஒரு பேட்டரிக்கு எவ்ளோ சார்ஜ் ஏறி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் பயன்படுது.
இந்த மேற்கோள் நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் ஒரே வரியில அழகா சொல்லுது. அதாவது Mechatronics இன்ஜினியர்களுக்கு இன்டகிரேஷன் வெறும் ஒரு ஃபார்முலா கிடையாது, அது அவங்க யோசிக்கிற விதமே அப்படி மாறிடுது. பிரச்சனைகள் அணுகுற விதமே அதுதான். ஆக ஒரு ட்ரோனுக்கு வழிகாட்டுறதுல இருந்து ஒரு ரோபோவுக்கு ஞாபக சக்திய கொடுக்கறது வரைக்கும் இந்த திரட்டுதல் அப்படிங்கிற கணிதம் தான் இன்னைக்கு இருக்கிற நவீன மிஷின்களை இயக்குற ஒரு கண்ணுக்கு தெரியாத இன்ஜின் மாதிரி.
இது நம்மள ஒரு சுவாரஸ்யமான கேள்விக்கு கொண்டு வருது. கடந்த காலத்தை ஞாபகம் வச்சு தங்களோட தப்பையே சரி செஞ்சுக்கிற மிஷின்களை நாம கால்குலஸ் வச்சு உருவாக்கியிருக்கோம். ஒருவேளை இதே கொள்கைகளை பயன்படுத்தி அந்த மிஷின்களே தன்னிச்சையா புது விஷயங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. அடுத்த பகுதியில சந்திக்கலாம்.